எப்படியாவது ஜெயிச்ச பிறகு உடனே மகன் கையில கொண்டு போய் ஆட்சியை கொடுத்து நீ தான் முதலமைச்சர்னு சொல்லலாம்னு ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கிறாரு. மாணவ பிள்ளைகளை படிக்க விடாமல் குடிக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு இதைத்தான் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறீங்கனாக்கா அப்போ பள்ளி கல்வித்துறைன்றது எதுக்கு இருக்கு? கழட்டிக்கிட்டா இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்ற மாதிரியான போ போலியான வாக்குறுதியை கொடுப்பதை தவிர்த்து விட்டு திமுகவில் அனுதாபியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு எவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடைக்கும், திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தால் எவ்வளோ பெரிய சப்போர்ட் கிடைக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை என்ன வேணாலும் செய்ய முடியுன்ற மாதிரியான விஷயத்தை கண்ணுக்கு முன்னாடி காட்சி. ஸ்டாலின் அவர்களே நீங்கள் துண்டு சீட்டு இல்லாமல் ஒத்தை ஒத்தை விவாதிக்க வரதுக்கு தயாரான்ற ஒரு கேள்வி வைப்பார். துணை முதலமைச்சரை கொண்டு வந்து முதலமைச்சர் ரோலுக்கு வச்சிங்கனாக்கா ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு ஈஸி. எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்கிறாங்க சார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு முதலமைச்சருக்கு என்ன கேள்வி கேட்கணுன்றது முன்னாடி எழுதி கொடுத்து ஓகே சொல்லி அதுவும் ஆர்டராக தான் கேட்கணும். அவர் ஆர்டராக தான் பதில் வச்சிருப்பார். இந்த இந்த முறை தேர்தல் களம் என்பது உச்சபட்சமாக சூடுபிடிக்கும், கருத்து மோதல்கள் உச்சபட்சமாக இருக்கும், வார்த்தை போர்கள் அதிகமாக இருக்கும்.
சென்னை, என் தாய் மாமா நல்லா படிச்சு டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியாக படிக்காமல் துணை முதல்வர் ஆகிட்டேன் என்று udhayanidhi பேசினார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த செவிலியர் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை வழங்கி துணை முதலமைச்சர் udhayanidhi பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: இந்த விழாவில் பங்கேற்று உங்களுடன் உரையாடுவதில் மகிழ்ச்சி. முதலில் கவுன்சிலின் தலைவர் மருத்துவர் ராஜமூர்த்திக்கு, அவங்க மாமா பேரு, என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவுன்சிலை பொறுத்தவரை அவர் உங்களுக்கு தலைவராக இருக்கிறார், பலருக்கு தெரியும். ஆனால் சில பேருக்கு தெரியாத எனக்கு அவர் சொந்த தாய் மாமா, என்னை தூக்கி வளர்த்தவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கோபாலபுரம் வீட்டில் நானும் அவரும் ரூம் மேட்ஸ், இருவரும் சேர்ந்து ஒன்றாகத்தான் படித்தோம். சரியாக படிக்காமல் அவர் நல்லா படித்து டாக்டர் ஆகிவிட்டார். சரியாக படிக்காமல் நான் துணை முதல்வர் ஆகிவிட்டேன். இந்த நிலைமைக்கு நான் இங்கே நிற்பதற்கு காரணம் ராஜமூர்த்தி மூர்த்தி தான். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அழைத்ததற்கு தாய்மாமா ராஜமூர்த்திக்கும் துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்து ஒவ்வொரு செவிலியரின் முகத்தையும் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கை மற்றும் பாதுகாப்பு உணர்வு ஏற்படுகிறது. உலகில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் தனது தாயின் முகத்தை பார்ப்பதற்கு முன்பு செவிலியர்கள் முகத்தை தான் பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைகிறேன். இவ்வாறு udhayanidhi பேசினார்.
அதாவது செவிலியர்களை கௌரவப்படுத்துறன்ற பேர்ல ஒட்டுமொத்த மாணவ பிள்ளைகளுக்குள்ள எதை விதைக்கிறீங்கனாக்கா, நீ கஷ்டப்பட்டு படித்தா டாக்டர் ஆயிடலாம், அரைகுறையாக படிச்சுட்டு ஜாலியாக வந்து சினிமாவில் சுற்றிக்கிட்டு இருந்தால் துணை முதலமைச்சர் ஆயிடலாம்.
எல்லாருனாலையும் ஆக முடியாது சார். திமுகவிலேயே நாற்பது ஆண்டுகள்
இல்லை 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 நான் சொ இல்லை நான் சொல்லிடுறேன். அதாவது கஷ்டப்பட்டு படித்தா டாக்டர் ஆயிடலாம், அரைகுறையாக படிச்சுட்டு சினிமாவில் எல்லாம் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தாக்கா வந்து துணை முதலமைச்சர் ஆயிடலாம், சுத்தமாக படிக்காமல் இருந்தால் எங்கள் தாத்தா மாதிரி கலைஞர் மாதிரி வந்து நீங்கள் வந்து முதலமைச்சராகவே ஆயிடலாம். இதைத்தான் நீ மாணவ மத்தியில் போதிக்கிறீங்கன்னா, மாணவ பிள்ளைகளை படிக்க விடாமல் குடிக்க வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு இதைத்தான் மாணவர்கள் மத்தியில் விதைக்கிறீங்கனாக்கா அப்போ பள்ளி கல்வித்துறைன்றது எதுக்கு இருக்குது? கழட்டிக்கிட்டா இருக்கு, கலைச்சிருங்க, வேணாமே.
வேண்டாம், எதுக்கு கஷ்டப்பட்டு படிச்சுலாம் டாக்டர் ஆகிட்டு வக்கீல் ஆகிட்டு படிக்காம வந்து ஆளாளுக்கு வந்து துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆகிட்டு போயிட வேண்டியதானே.
இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் துணை முதலமைச்சரா தமிழகத்தை சார்ந்தவர்கள்
போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன உலகம் முழுக்க போங்க, ஏன் இந்தியா முழுக்க?
உலகம் முழுக்க.
ஆ உலகம் தான் விரிந்து கிடக்கிறது, அந்த அளவுக்கு போக வேண்டியதானே. அப்போ இதை udhayanidhi அவர்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும். நாங்கள் கலை ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்ற மாதிரியான போ போலியான வாக்குறுதியை கொடுப்பதை தவிர்த்து விட்டு எது கஷ்டப்பட்டு படிச்சுட்டு படிக்காம இருங்க, எல்லாருமே வந்து துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆயிரலாம்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்கா சால சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வழி வழியாக வந்து கலைஞர் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சான்னுவாரு, கேட்டுங்களா? இவங்க இப்படி தான் உருட்டுவாங்க, கலைஞர் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சான்னு. அவர் சொந்த குடும்பத்தில் எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி சமூகத்தில் படிக்கக்கூடிய மாணவ பிள்ளைகள் அழிவின் விளிம்பை நோக்கி குடியின் போதை கலாச்சாரத்துக்குள் சிக்கிக்கொண்டு சாதிய பாகுபாட்டால் வந்து வெட்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்துட்டு தன் தன் எந்த பதவியில் இருக்கிறோம் ஒரு துணை முதலமைச்சர் நம்ம சொல்லக்கூடியது மாணவ பிள்ளைகளுக்கு எவ்வளோ பெரிய மெசேஜாக போகுன்ற ஒரு போதிய பு புரிதலோ ஒரு அறிவின்மையோ இல்லாமல் எவ்வளோ மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணுறாருனாக்கா அப்போ இதுதான் திராவிட மாடலுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய உதாரணம். ஏன்னா உங்களுக்கு மாசுவை கொண்டு போய் நீங்கள் வந்து மருத்துவத்துறையில் போடும்போதே நீங்கள் யோசிச்சிருக்கணும், அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிதல் அறிவு இருக்கும்ட்டு. அடிப்படையான பேசிக்கான ஒரு புரிதல் இருக்கணும் சார். ஒரு ஒரு சுகாதாரத்துறைன்றது சாதாரணம் கிடையாது. ஒரு டாக்டர் படித்த ஆட்கள் தான் அதை பற்றின ஒரு பேசிக்கான விஷயம் தெரியும். மாசுக்கு என்ன தெரியும்
அதான் சொன்னதில்ல, கிட்னி திருட்டு அல்ல முறைகேடு.
பார்த்தீங்களா? இவ்வளோதான். மாசு மாசு அடைஞ்சிட்டாரா? இப்போ எந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? இவ்வளவுதான் சார் திராவிட மாடல். அப்போ இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம வச்சிருக்க சரக்குக்கு பேர் விற்கிற சரக்கு பேர் வீரன், குடிங்க வீரனா இருக்கலாம்னு கூட அடுத்து பேசலாம். இதெல்லாம் வந்து எவ்வளவு மோசமான ஒரு பெரிய முன்னுதாரணம் நீங்க பார்த்துக்கணும். அப்ப எதற்காக திமுக என்ற ஒரு ஆட்சி தமிழகத்துல வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா இதுதான் யதார்த்தமான உள்ள படிப்பு என்பது, கல்வி என்பது இன்னமும் பல பிள்ளைகளுக்கு எட்டா கனியாக இருக்கிறது. கஷ்டப்பட்டு இப்ப படிச்ச குடும்பத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைகளுடைய தகப்பன் குடிச்சிட்டு செத்து போனதுல அந்த பிள்ளைகள் வறுமையின் காரணமாக எத்தனை குடும்பம் வந்து கல்வியை தொடர முடியாமல் இன்னைக்கு கூலி வேலைக்கு போறான் தெரியுமா? கல்வி அவர்களுக்கு எட்டா கனியாக மாறி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு துணை முதலமைச்சர் இப்படி வார்த்தை பேசுறீங்கனாக்கா உங்க ஆட்சியோட லட்சணம் ஏற்கனவே கிளுகிளுன்னு இருக்கு. இதுல இது வேற நம்ம பொழுது நாளைக்கு இவர்கள் இன்னும் நூறு வருடம் நம்மளை பின்னோக்கி கொண்டு போயிடுவாங்க. அதாவது எல்லாத்தையும் வரின்ற பேர்ல போட்டு எல்லாத்தையும் பிடிக்கிட்டு நற்கதியாக விட்டுட்டு ஒரு கோமணத்தை வச்சுட்டு பழையபடி வந்து கற்கால வாழ்க்கைக்கு வாழ போயிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பொழுது திமுக bjp யோட மிக பேராபத்தான கட்சியாக இருக்கிறதுனால முதலில் இங்கிருந்து அப்புறப்படுத்தி விரட்டி அடிக்க வேண்டியது திமுகவை தான் இருக்கிறது.
எப்படி சார் ஈஸியா கடந்து வராங்க சார்? இப்ப என்னன்னா அந்த கிட்னி பாளையம், பள்ளிப்பாளையம், குமாரபாளையத்தினுடைய பேரு கிட்னி பாளையம், புரோக்கர்ஸுக்கு இருந்து அப்ரோச் பண்ணி அது முடிகிற வரைக்கும் அவங்க செஞ்சிருக்காங்க.
ம் ம்
இதை செஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா தனியார் மருத்துவமனை.
ம்
அது யாரான்னு பாத்தீங்கன்னா திமுகவினுடைய சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர். என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா, இனிமேல் இந்த மாதிரியான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு தண்டனையை அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதுதான் நடவடிக்கையா அப்படின்றது கேள்வியா வருது.
சார், நீங்க திமுகல அனுதாபியா இருந்தா உங்களுக்கு ஒரு எவ்வளவு பெரிய சப்போர்ட் கிடைக்கும், திமுக எம்எல்ஏவா இருந்தா எவ்வளவு பெரிய சப்போர்ட் கிடைக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை என்ன வேணாலும் செய்ய முடியுன்ற மாதிரியான விஷயத்தை கண்ணுக்கு முன்னாடி காட்சிப்படுத்தி கொண்டே இருக்கிறது.
இந்த ஒரு காரணம் போதுமே சார். தி ஓரணியில் Tamil Nadu ல ரெண்டரை கோடி பேர் என்ன இருபத்தஞ்சு கோடி பேர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆமா, அதுக்கும் வந்து கட்டாயப்படுத்தி ஓடிபி வாங்குறாங்க. நீதிமன்றம் தலையில ஒரு அடி அடிச்சு ஏன்டா தேவையில்லாத வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நிப்பாட்டப்படுதுன்னும் பொழுது ஒட்டுமொத்த மக்களும் முடிவு செய்து விட்டார்கள் சார். இனி திமுக வந்து நமக்கு வந்து இன்னும் சொல்ல போனா இந்த ஆட்சியில தான் புதைக்கப்பட்ட பிணங்கள் காண போச்சு தெரியுமா உங்களுக்கு? மண்ணை திருடும் போது ஆறு பிணங்களோட தோண்டு போயிட்டாங்க. அந்த ஊர் மக்கள் பிணத்தை காணான்னு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ பிணத்திற்கும் பாதுகாப்பு இல்லை, பிறக்கிற பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னும் பொழுது எந்த மாதிரியான ஆட்சி முறை Tamil Nadu டில் இருக்கிறது மக்கள் உணர்ந்த பிறகு இது நமக்கு தேவையில்லாத ஆணி அப்படின்றத முடிவு பண்ணால் மட்டும்தான் திமுக வெளியே தூக்கி போட்டு அடுத்து ஒரு நல்லாட்சி வழிவகுக்கிறது, நல்லாட்சி மலர்வதற்கு ஒரு வழிவகுக்க முடியும்.
இது அதிமுகவினுடைய செயல்பாடு இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவை இன்னும் நெருக்குதலுக்கு உள்ளாக்கும், தர்ம சங்கடத்துல ஆழ்த்தும், பதில் சொல்ல முடியாம கோவப்பட வைக்கும் முடியான காரணிகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்றது எடுத்துக்கலாமா?
நூறு சதவீதம் தள்ளப்படும் சார். ரொம்ப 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 கிட்டத்தட்ட நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய கேள்வியை முதலமைச்சரை நோக்கியும் துணை முதலமைச்சரை நோக்கியும் சுகாதாரத்துறை அமைச்சரை நோக்கியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நோக்கியும் நம்ம மின்சாரத்தை பார்த்து கொண்டு ஒருத்தர் முன்னாடி சுத்தி இருந்த ஞாபகம் இருக்குங்களா? செந்தில் பாலாஜி. இன்னைக்கு அவர் ஸ்கூட்டர்ல போறாரு, ஒரு பயம் மதிக்கல. பாத்தீங்களா? பாத்தீங்களா இந்த காணொலியை?
உம்
ஸ்கூட்டர்ல உட்காந்து போறாரு, அவரா வணக்கம் வெட்டியா எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கன்றாரு. ஒருத்தன் கண்டுக்கல தெருக்கல. அதாவது அது சொந்த பூமியிலே கண்டுக்கல.
கரூர் மண்ணின் மைந்தர், சொந்த பூமியிலேயே.
இன்னும் விஷயம் போனாக்கா என் மகன் udhayanidhi யை விட அவர் தான் மிக உயர்வுன்னு சொல்லி புகழாரம் பேசி பேசினவர் தான் முதலமைச்சர். ஏன்னா அவர் தான் தூக்கி முதல்ல செந்தில் பாலாஜி உள்ள வைக்கிறேன்னு பேசினது அவர் தான். இந்த வைஷ்ணவின் ஒரு புள்ள கூட கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. பாவம் அந்த மனுஷனுக்கு இருந்த மரியாதையும் போச்சு. அப்போ இது இவர்களை தாண்டி குறிப்பாக அடுத்த கேள்வி எழுப்ப வேண்டியது வந்து இந்த பள்ளிக்கல்வித்துறையா இருக்கட்டும், அல்லது வந்து நம்மளுடைய இயற்கை வளங்களை பாதுகாத்து கொண்டிருந்த நம்மளால மூத்த முன்னாடி ஒருத்தர் இருக்கார் தெரியுங்களா? அம்மா காயிரம் பொண்ணு காயிரம் பாய் ஃப்ரெண்ட் ரகசியமா வச்சுக்கன்னு சொன்ன துரைமுருகன்ல இருந்து பல அமைச்சர் பெருமக்களை துறை ரீதியாக கேள்வி கேட்டு அவர்கள் செய்த ஊழலை பற்றியும் அவர்கள் இது வரைக்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் நேருக்கு நேராக கேள்வி கேட்டு அஞ்சு வருஷமா நீங்கள் ஆட்சி முடிவுக்கு வரப்போகக்கூடிய இந்த சூழல்ல ஒரு துணை முதலமைச்சராக உங்களுடைய ரோல் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, எத்தனை இடத்துல பம்புனீங்க, எத்தனை இடத்துல பேசாம இருந்தீங்கன்றதுல இருந்து ஒரு முதலமைச்சராக எந்தெந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு தெரியல, எந்தெந்த மாதிரியான மோசமான ஒரு ஆட்சி நடந்ததுன்றதை நேருக்கு நேர் கேள்வி கேட்கும் பொழுது ஸ்டாலின் அவர்களே நீங்கள் துண்டு சீட்டு இல்லாமல் ஒத்தை ஒத்தை விவாதிக்க வரதுக்கு தயாரான்ற ஒரு கேள்வி வைப்பார். நான் தயார், நீங்க தயாரான்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் ஊடகவியலாளர்கள் எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றாங்க சார். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு முதலமைச்சருக்கு என்ன கேள்வி கேட்கணுன்றது முன்னாடி எழுதி கொடுத்து ஓகே சொல்லி அதுவும் ஆர்டராக தான் கேட்கணும். அவர் ஆர்டராக தான் பதில் வச்சிருப்பாரு.
ஒன்னாவது கேள்வி ஒன்னாவது, ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது,
மாற்றி கேட்டாக்கா ததிகனத்தம் தான். முப்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபது செகண்ட் ஆகி அதுக்கப்புறம் யோசிச்சு தான் பதில் சொல்லுவார். சாதாரண விஷயங்களுக்கு அப்படின்ற மாதிரி.
மாத்தி கேட்டாண்டான்ற மாதிரி
அதுக்கு பின்னாடி இருந்து ரெண்டு பேர் வந்து சைகை வேற காட்டுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அப்படின்றா.
ஆமாம். அப்போது இதை வந்து நிச்சயமாக இது அப்படியே போகிற போக்குல கடந்து போகக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்காது. இந்த இந்த முறை தேர்தல் களம் என்பது உச்சபட்சமாக சூடுபிடிக்கும், கருத்து மோதல்கள் உச்சபட்சமாக இருக்கும், வார்த்தை போர்கள் அதிகமாக இருக்கும். அநாகரிகம் இல்லாத நாகரிகமாக ஒரு அரசியல் களத்தை நிச்சயமா வந்து அதிமுக கையில் எடுக்கும். ஆனால் திமுக அதை செய்யுமான்றது நமக்கு, ஏன்னா நான் அநாகரிகமாக பேசுறதுனா அப்படி இல்லாட்டி இல்லை ரவுடிசம்னாலே எதுவும் டக்குன்னு மைண்டுக்கு மக்கள்கிட்ட வருதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது கருத்து மோதல் நிச்சயமாக இருக்கும். எடப்பாடி அவர்கள் அவருடைய சேலஞ்சிங்கான ரோல் எந்தபடியாக போக போகுது, ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் அவருடைய பங்களிப்பை எந்த மாதிரி கொடுக்க போகிறாங்க, எந்த மாதிரியான கூட்டணி, எந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷன் நடக்குதுன்றதை தாண்டி, ஆனால் இந்த முறை எலெக்ஷன் வழக்கம் போல் நடந்த எலெக்ஷன் போல் இல்லாமல் ரொம்ப சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நடக்கும்.
இப்ப நீங்க சொல்ற சிக்கல்கள் எல்லாம் எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை கணிச்சுதான் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சருக்காக அப்படின்ற மாதிரி காய் நகர்த்துகிறதா ஆசைப்படுகிறாரா, இல்ல அவங்க வீட்டிலேயே அவங்களுடைய மனைவி, அதாவது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி அவர்கள் நிர்பந்திக்கிறாரான்ற மாதிரியான பல செய்திகள் போயிட்டு இருக்கு. சமீபத்துல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது கூட நாடகம் தான்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதை நம்ம ஒரு மாண்பு கருதி அதை டச் பண்ண வேணாம். பட் இந்த மாதிரி துணை முதலமைச்சர் முதலமைச்சருக்கு ஆசைப்படுகிறாரா?
இல்லை, அது கிடையவே கிடையாது. துணை முதலமைச்சரை கொண்டு வந்து முதலமைச்சர் ரோலுக்கு வச்சிங்கனாக்கா ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு ஈஸி, வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த பக்கம் vijay இறங்கி இந்த பக்கம் அடிச்சார்னா udhayanidhi க்கு தாக்கு பிடிக்க முடியாது.
சார், உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அரசு
அதுதான் சார், அப்படி செஞ்சா நல்லா யோசிச்சுக்கோங்க, ஜாதகப்படி ஜோசியப்படி இவருக்கு இந்த டைம் இருக்குன்னு கூப்பிட்டு வந்து அவங்க உட்கார வைக்கணும்னு ஆசைப்படலாம். ஆனா யங்ஸ்டர்ஸ் அந்த பக்கம் udhayanidhi பெரிய ஒரு udhayanidhi க்கு யங்ஸ்டர்ஸ் அந்த பக்கம் இருக்கக்கூடிய vijay அவர்கள் வந்து பெரும் கூட்டம் வச்சிருக்காரு. ஏத்து udhayanidhi தர்க்க ரீதியாக அடிச்சாக்க பதில் சொல்ல முடியாது. இந்த பக்கம் எடப்பாடி அவர்களுடைய அனுபவத்தின் மூலமாக udhayanidhi அடிச்சாக்க பதில் சொல்ல முடியாது.
திமுக திமுக கூட்டணி, சிறுபான்மையினர் வாக்கு, இவ்வளவு பாஜக எதிர்ப்பு, இது இதுக்கு மேல தாண்டியா திமுக தோத்துருன்னு சொல்ல வர்றீங்க?
ம் ம் சார், நீங்க ஸ்டாலினை வைத்து முன்னிலைப்படுத்தினால் மட்டும்தான் முதல்ல அவன் சொந்த கட்சியில இருக்கிற வேலை செய்வான்.
முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த சொன்ன முதலமைச்சர்லாம் இவர் ஸ்டாலினா, முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றதுக்கே அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் சொன்னாங்க.
இல்ல இல்ல இப்ப ஆஹ் அது ஐந்து வருடம் ஓடிடுச்சு அவர் ஓட்டல, நல்லா புரிஞ்சுங்க.
ஐந்து வருடங்களை ஓட்டிட்டாச்சு.
இந்த முறை முதலமைச்சராக ஸ்டாலினை முன்னெடுக்காமல் வைத்தால் சொந்த கட்சிக்காரன் வேலை செய்ய மாட்டான். பாதி பேர் வந்து இவர் தலைமையில வந்து ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை, பாதி பேரை வந்து udhayanidhi ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை அப்படின்னும் பொழுது அங்க ஒரு சிக்கல் இருக்கும். எப்படியாவது ஜெயிச்ச பிறகு உடனே மகன் கையில கொண்டு போய் ஆட்சியை கொடுத்து நீ தான் முதலமைச்சர்னு சொல்லலாம்னு ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்படி இல்லை, உளவுத்துறை ரிப்போர்ட் தெளிவாக கொடுத்துரும், ஐயா நீங்க மறுபடியும் வருவதற்கு அஞ்சு இல்லை பத்து வருஷத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் இருக்குன்னு தெரிஞ்ச பட்சத்துல இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு மகனே நான் நாலரை வருஷம் இருந்துட்டேன், ஒரு ஆறு மாசம் நீ ஆசைக்கு இருந்துக்கப்பான்னு சொல்லி முதலமைச்சர் இருந்துக்கப்பான்னு பதவியை மாற்றி விடலாம். உடல்நிலை காரணத்தை காரணம் காமிச்சு எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் முதலமைச்சராக இருந்துட்டீங்கன்னா ஆசை தீர்த்துக்கிட்டீங்களா, அவ்வளவுதான்.
ஓ, இப்படி. ஆஹ்
அதுதான் நடக்குமே தவிர மறுபடியும் நீங்க முதலமைச்சர் கனவு
அப்போ கூட ஒரு ரெக்கார்டு, ஐந்து ஆண்டுகள் முழுமையாக முதலமைச்சர் பதவி அலங்கரித்தவர்னு திமுக யாருமே இல்லைன்ற ஒரு ரெக்கார்டு கண்டினியூவே ஆகுதா சார்?
நீங்க என்ன கன்றாவி உங்களுக்கு ரெக்கார்டு, உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே ஒஸ்ட் ரெக்கார்டு தான், புரியுதுங்களா? நல்ல ரெக்கார்டு நீங்க ஒண்ணுமே கிடையாது. என்ன உன் ஆசைக்கு நீங்களும் அப்பா நானும் என் வாழ்நாள் ஒரு முறை சிஎம் இருந்துக்கிட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதை வேணா அவங்க ஒன்று ஆசைக்கு அப்படி பயன்படுத்திட்டு போவாங்களே தவிர மீண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பேராபிமானம் பெற்று அப்படி தனித்துவம் பெற்றெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமா கிடையாது.
மிக்க நன்றி சார். பல்வேறு கருத்துக்கள், பலதரப்பட்ட வாதங்களுக்கு பிரதிவாதங்களாக பதில்கள் வச்சுங்க. நன்றி.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் வேறொரு விருந்தினரோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.